அடுத்ததாக நமது பள்ளியின் தாளாளர் Haji T S H Muzaffar Abdul Rahman அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக இளையான்குடி பேரூராட்சியின் தலைவர் ஜனாப் பி ஏ நஜ்முதீன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக பள்ளியின் முன்னாள் மாணவரும் தொழிலதிபருமான ஜனாப் பி எம் ஆரிஃப் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கவனிக்கிறார்கள். அடுத்து வள்ளல் குடும்பத்தின் சார்பில் ஹாஜி முகமது அலி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். நமது பள்ளியின் முன்னாள் மாணவரும் சிலாமா ஜுவல்லர்ஸ் உரிமையாளருமான ஜனாப் மௌலா நாசர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக எம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜனாப் ஏ முகமது இல்யாஸ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நமது
நம்முடைய கோட்பாடு உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு. பாரதி கூட அதான் சொல்றார், உடலினை உறுதி செய்யுங்கிறார். அப்படி உறுதி செய்யணும்னா விளையாடணும். அது வெறும் விளையாட்டு. இது இந்த தற்காப்பு கலை பயிற்சி என்பது அளவு கடந்த தன்னம்பிக்கையை நமக்குள் தந்துடும். ஒரு அசாத்திய துணிச்சலை நமக்குள் விதைத்துவிடும். நமக்குள் இருக்கிற அந்த கோழைத்தனத்தை, அந்த பயத்தை அது போக்கிவிடும். சிலம்பத்தில் அலங்கார விளையாட்டு இருக்குது, பார்க்க அழகா இருக்கும், சுத்தி சுத்தி வீசுறது. நாம் கற்றுக்கொண்டிருக்கிற நாகம் பதினாறு என்பது படை வீச்சு, எதிரியை அருகிலேயே வரவிடாமல். வெறுங்கம்புக்கே எப்படின்னா அதுல வேல் இருந்ததுன்னா எப்படின்னு பாருங்க, வேல் கம்பா இருந்தா எதிரியை கிட்டே நெருங்க முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் நெருங்க விடாமல் வீசி விரட்டி அடிக்கலாம். அதான் அந்த நாகம் பதினாறு, எதிரியை நெருங்க விடாமல். நாகம் பதினாறுன்னு ஏன் அதுக்கு பேர் என்றால், நாகப்பாம்பை நீங்க பார்த்துருக்கீங்கன்னா இப்படி நிற்கும், நீங்க இப்படி சுத்தி வந்தீங்கன்னா அது எந்த சிரமமும் இல்லாம அப்படியே முழுக்க திரும்பிடும்.
அப்படி நம்ம சிலம்பத்தில் நம்ம நம்ம நம்மளுடைய வீரக்கலையில் ஒரு கால்மானம் இருக்கு. இந்த சிக்கல் இல்லாமல் நீங்கள் எப்படி திரும்பினாலும் திரும்பும். அதுதான் அந்த நாகப்பாம்பினுடைய சிறப்பு. அதனால இந்த கலையில் அது அது இருக்கிறதுனால எதிரி எந்த திசையில் இருந்தாலும் கணிக்க முடியும், அதை கண்காணிக்க முடியும், தாக்க முடியுங்கிறனால தான் அந்த நாகம் பதினாறுன்னு அதுக்கு. முதல்ல நாங்கள் எங்களுடைய ஆசான் பெருமதிப்பிற்குரிய மனோகரன் அவர்கள், நாங்கள் ஆலந்திலக்கு அந்த ஜப்பானிய முறையை தான் கற்றுக்கொண்டிருந்தோம். அதற்கு பிறகு அவர்கள் நம்முடைய தம்பிகள் செஞ்சு காட்டினாங்க நம்முடைய அடிமுறை. இதிலிருந்து தான் உலகத்திற்கு இந்த கலை போனது. நம்ம சடமுடியோட போய் முடிதிருத்தகத்தில் போய் அழகா வெட்டிட்டு திரும்புகிற மாதிரி நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்ததை அவன் எடுத்துட்டு போயிட்டு கொஞ்சம் அழகுபடுத்தி கராத்தேன்னு வேற வேற வச்சு நமக்கே வித்துட்டான், அனுப்பிட்டான். அதுதான் அங்கே இருக்கிறது. இப்போ நாங்கள் இச்சு நீன்னு தான் படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் ஆசான் வந்தது ஒன்று ரெண்டுன்னு மாற்றினாங்க. லெஃப்ட் லெக் ஃபார்வேர்டுனாங்க, இடது காலம் முன்ன வேண்டாம். அப்புறம் ரைட் பஞ்சு லெக் பஞ்சு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். குத்து தடை அடி அதெல்லாம் மிதி அப்படின்னா அப்புறம் மாற்றணும் எல்லாம். இப்போ என் தம்பி ராஜா சொல்லும்போது கூட பா பார்த்தீங்க, ஆரம்பி போதும் நிறுத்து, அதெல்லாம் வந்து நாங்கள் செஞ்சது. தமிழன் நம்ம நம்ம மொழியில் இருக்காம அப்புறம் என்ன போகிற அவன் நம்ம அவனுக்கு கொடுத்த கொடை தான் இது. நாட்டின் பிரதமர் வந்து யோகாவை வந்து உலகத்துக்கு நான் கொடுக்குறேன், கொடையாக கொடுக்குறேன், அர்ப்பணிக்கிறேன்னு. இந்த நாட்டுக்கே இந்த யோகாவை ஓகம்னு நாங்கள் கொடுத்து நாங்கள் கொடுத்தது நாங்கள் தான் கொடுத்தது. எங்களுடைய சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் காட்டுக்குள் தவமன் செய்யும் போது காடுகள் இருக்கிறது விலங்குகள் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்வதை பார்க்குறான். குரங்கு குரங்கு அடித்து கரடி கரடி எப்படி அடிச்சுக்குது, புளியும் புளியும் எப்படி தாக்கிக்குது, சிங்கம் சிங்கம் எப்படி தாக்கிக்குது. அந்த விலங்குகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள இந்த கலையை உருவாக்குறார். அதெல்லாம் வருது. இது இன்னைக்கு நேற்று உருவானதில்லை, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. அதை தான் நாங்கள் அப்புறம் நான் இந்த கராத்தையில் வந்து எங்கள் ஆசான் வந்து ஒரு புதிய முறையை அவரே உருவாக்குனாங்க. அதுக்கு நாங்கள் இந்தியன் ஒன்று கராத்தேன்னு கூட வச்சோம், அங்கே வச்சு பண்ணோம், பழகணும். இப்போ இப்போ குத்துறதுக்கு இப்படி தான் குத்தணுமா? ஏன் இப்படி குத்துனா தாக்காதா? அதான் அதுதான் அது அது அப்படி ஒவ்வொன்றும் இருந்தது. அது பெரிய இதெல்லாம் வந்து இவ்வளவுதான் உடம்பு. ஒரு தடுக்கிறத இவ்வளவுக்குள்ள தடுத்தா போதும், இவ்வளவுதான் போயிடும். நீ குத்துறதுங்கிட்டு போயிடும், இப்படி தடுத்தா இப்படி போயிடும். இப்போ முகம் இவ்வளவுதான், முகத்துக்கு வருதா அவ்வளோதான் போயிடும், வெளியில் போயிடும், அந்த தாக்குதல் வெளியில் போயிடும். ஆனால் எங்கள் ஆசான் என்ன சொல்லுவார்னா, பெருசாக செய்யணும், பெருசாக செய்யணும். தடைனா தடை வருதா பெருசாக செய்யணும், தள்ளி விடணும் அவனை. தடைனா பெருசாக பண்ணணும். பண்ணும்போது இப்படி போயிடும். இப்படி போயிட்டான்னா இடைவெளி வந்துடும், அவன் இந்த இந்த உடல் திறந்துடும். அப்போ திறக்கும் போது நமக்கு எங்கே வேணாலும் தாக்கலாம், இடம் இருக்கும், ஆட்சிடணும். அப்போ தடையோ அடியோ பெருசாக செய்யணும். அதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை உருவாக்கி செதுக்கி இன்னைக்கு மேம்பட்டு இந்த கலையை கொண்டு வந்தது எங்களுடைய மதிப்பிற்குரிய வீரக்கலையின் பேராசான் எங்கள் மனோகரன் மாஸ்டர் ஆசான் அவர்கள் தான். என் தம்பி ராஜா சொன்னது போல் அவருடைய மூத்த மாணவன் நான். எனக்கு உங்களையெல்லாம் பார்க்கும்போது உற்சாகமாக இருக்குது, ஆனால் வருத்தமாக இருக்குது. ஏன்னா உங்களை மாதிரி இப்போ நான் பயிற்சி எடுக்கலை. ஆனாலும் என் மகன் பயிற்சி எடுக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி. ஒரு நாள் ஆரம்பித்தான், நான் நாடோடியை விட மோசமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு ஆள். என்னுடைய வேலை எதையுமே நான் தீர்மானிக்கிறது இல்லை. இப்போ இங்கே போகணும், இன்னொரு திருமணத்துக்கு போகணும், அப்புறம் விருது கொடுக்க போகணும், இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் பயிற்சி எடுக்கணும். இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பயிற்சி எடுக்கணும். எடுத்து நானும் செஞ்சு ஒரு வலைவெளியில் நானும் என் தம்பி ஏற்றி விடலாம்னு இருக்கோம். இப்போ ஒரு பையன், ஏ என்னையா இது இந்த என்ன இப்படி இவன் கோபமா பேசுகிறான்னா பேசுவான்ல, அதுக்கு செய்யணும்னு இருக்கேன். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி அப்படிங்கிறத தொடர்ச்சி தான். அதை விட்டுட்டா மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கணும். எல்லா பாடமும் நாங்கள் செஞ்சோம், எழுபத்தஞ்சு பாடமும் நம்ம செஞ்சோம். நாங்கள் சில பாடங்கள் நினைவில் இல்லை, ஏன்னா பயிற்சி இல்லை. இப்போ தொடர்ச்சியாக பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பிள்ளைகள், வளர்கிற பிள்ளைகள், இது வரும்போது உங்கள் உடலும் மனதும் ஒருங்கிணைந்திடும், உடல் வலிமை பெற்றும், தீய பழக்கங்களில் நாட்டம் போகாது. அது ரொம்ப முதன்மையானது. இன்னைக்கு வந்து இளம் வயதிலேயே சர்க்கரை நோய் வருது, கண் பார்வை குறையுது. ஏன்னா நம்ம குடிக்கிற நீர், சுவாசிக்கிற காற்று, உண்கிற உணவு எல்லாம் நஞ்சாகி இருக்கு. இந்த சூழல்ல நம்ம தான் நம்மளை தற்காத்துக்கணும். அப்போ அதுக்கு உடல் உறுதியாக இருக்கணும்னா இது போல் வீரக்கலைகளை நம்ம கட்டாயம் பயிற்சி எடுத்துக்கணும். ஒரு காலம் வரும், நம்ம இடத்தில் அதிகாரம் வரும்போது பள்ளிக்கூடத்திலே கல்லூரியிலேயே இதையும் ஒரு பாடமாக நம்ம வைக்கிற காலம் உருவாகும்.